Kanchipuram Anna Lions சங்கம் மற்றும் போரூர் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் கண் சிகிச்சை முகாம் காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வீரமாகாளியம்மன் ஆலய வளாகத்தில் காஞ்சிபுரம் அண்ணா லயன்ஸ் சங்கம், போரூர் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை, காஞ்சி அண்ணா தொண்டு நிறுவனம் மற்றும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தப்பட்டது. சங்க தலைவர் லயன் கிருபாகரன் தலைமையில் நடைபெற்ற முகாமில் கண் பார்வை, கண்ணில் நீர் வடிதல், கிட்ட பார்வை, தூர பார்வை உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சை அளிக்கப்பட்டு கண் கண்ணாடி தேவைப்படுபவர்களுக்கு கண்ணாடியும் வழங்கப்பட்டது. இதில் lion Boopathi, lion Kumaresan, lion Murali, lion Umapathi, lion Sekar, lion Kamalhaasan, lion Panneerselvam, lion Amarnath, lion Yuvaraj, lion Shankar, lion Thanigavel உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
பிஸியா பிஸி.